ஈஸியான பேங்க், ஈஸியான bank, city union bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம். கும்பகோணம் அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், கும்பகோணம். கும்பகோணம் அருகே உள்ளது நரசிங்கன்பேட்டை. இந்த பழமையான ஊரில் உள்ள பிரசித்தி பெற்ற மகா மாரியம்மன் கோவில் மற்றும் விநாயகர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் வரும் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை நடைபெறுகிறது. புனித நீர் காவிரியிலிருந்து யானை மீது வைத்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. மேள வாத்தியங்கள் இசைக்க வான வேடிக்கைகளுடன் பக்தர்கள் புடைசூழ கோவிலுக்கு வந்தது. தொடர்ந்து புனித நீர் யாகசாலையில் வைக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் 4 கால யாக பூஜைகளை தொடங்கினர். தொடர்ந்து நாளை 2ஆம் மற்றும் 3ஆம் கால யாக பூஜைகள் நடைபெற்று வெள்ளிக்கிழமை காலை 4ஆம் கால யாக பூஜைகள் முடிந்து அன்று காலை 9 மணி அளவில் விநாயகர் திருக்கோவில் மற்றும் மகா மாரியம்மன் திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது.
முதல் கால யாக பூஜைகள் 7:30 மணி அளவிலே துவங்கும். முதல் காலத்திற்கு உண்டான சங்கல்பங்கள் 7:45 மணிக்கு நடைபெறும்.
ஓம் ஓம் சம் சோமநாதாய நமः. ஓம் சம் சோமமூர்த்தயே நமः. वीरकर्मण्यं दधातु साधर्यं विगत्यं सभेयं पितृसर्वं ஓம் ரம் பம் யம் சம் ஹ்ரீம் அமிர்தேஸ்வராய நமः. விபதேன ஆவாஹித்யா ஸ்தாபியா பத்மாசனே சம்ஸ்தாப்ய சன்னிதான்யா சன்னிதாப்ய விஸ்வப்ரியாரோப்ய பிரஜாதேவேந்திரஸ்ய ஓம் சாம் நமः. ஓம் ஸ்ரீ பிரதேச ஓம் பிரஜாதேவே ஓம் ஸ்ரீ பிரஜாய ஓம் சம் சோமநேத்ராभ्यां ஓம் ஓம் ச அஸ்ராய ஃபட் ஈரிண்யஸ்ய அஸ்ரேண ஓம் ஸ்ரீ ரோகிணி மோகதே நமः. ரோகிணி ஓம் மகாகுலிகாய நமः, ஓம் மகாபத்மாய நமः, ஓம் மகாபத்மாய நமः. அனந்தாதஸ்ய ஆவாஹ்ய ஆவாஹனாதி விக்கிரகாய அர்घ्यं தத்வா.